அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ராயல்களில் தோன்றிய மாபெரும் நபியும் தௌராத் எனும் நூலை அருளப்பெற்ற அல்லாஹ்வின் திருத்தூதரும் ஆவார்கள். கொடுங்கோல மன்னன் ஃபிரௌனிடம் சென்று நீதி மார்க்கத்தை எடுத்து கூறுமாறு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிக்கப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை பெயர் இம்ரான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன் எகிப்து நாட்டு அரசன் ஃபிரௌன் ஒரு கனவு ஒன்று கண்டான். அந்த கனவில் தம் ஆட்சிக்கு முடிவு கட்டும் ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்று தெரிய வந்தது. அப்போது ஃபிரௌன் தன் ஜோதிடங்களை சந்தித்து இந்த கனவிற்கு விளக்கம் கேட்டான். அப்போது அந்த ஜோதிடர்கள் பனு இஸ்ராயலில் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் கர்ப்பத்தில் ஒரு ஆண் குழந்தை தரிக்கப் போகிறது. அந்த குழந்தை பெரியவனாகி ஃபிரௌனையும் அவன் ஆட்சியையும் அழித்துவிடும் என்று கூறினார்கள். இதை கேட்ட ஃபிரௌன் நிலை குலைந்து போனான். இறுதியாக பனு இஸ்ராயல்களுக்கு பிறக்கும் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்று விடலாம் என்ற முடிவுக்கு வந்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கவும் மூசா நபியின் தாய்க்கு பயம் வந்துவிட்டது, நம் குழந்தையை கொன்று விடுவார்களோ என்று. அப்போது மூசா நபியின் தாய் ஒரு மரப்பெட்டியை எடுத்து அதில் இவர்களை வைத்து நைல் நதியில் மிதக்க விட்டார். அது ஃபிரௌனின் மாளிகை அருகே ஒதுங்கியது. ஃபிரௌனின் மக்கள் அதை திறந்து பார்த்த பொழுது அதில் அழகிய ஒரு ஆண் குழந்தை இருப்பதைக் கண்டு அதனை மாளிகைக்கு எடுத்து வந்தனர். அந்த குழந்தையை ஃபிரௌனின் மனைவி ஆசியா அம்மையார் வளர்த்து வந்தார்கள். ஃபிரௌன் அந்த குழந்தையை கொலை செய்ய முயற்சிக்கும் போது ஆசியா அம்மையார், நீங்கள் கொலை செய்ய முயற்சிக்கும் குழந்தை இது இல்லை, இந்த குழந்தை பெரிதாக இருக்கிறது, எனவே வீண் பாவத்தை விலக்கி வாங்கிக் கொள்ள வேண்டாம் என்று ஆசியா அம்மையார் கூற ஃபிரௌன் அமைதியானான். அதன் பிறகு ஃபிரௌன் இல்லத்தில் இவர்கள் வளர்ந்து வந்தார்கள். அல்லாஹ் இதை தன் திருமறையில் கூறியுள்ளான். நதியில் மிதந்து வந்த அவரை ஃபிரௌனுடைய குடும்பத்தினர் எடுத்துக்கொண்டார்கள். பிற்காலத்தில் அவர் அவர்களுக்கு விரோதியாகவும் துக்கம் தருபவராகவும் ஆவதற்காக நிச்சயமாக ஃபிரௌனும் ஹாமானும் அவ்விருவரின் படைகளும் தவறிழைப்பவர்களாகவே இருந்தனர். இன்னும் இக்குழந்தையை கண்ட ஃபிரௌனின் மனைவி, இக்குழந்தை எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கிறது, இதை நீங்கள் கொன்று விடாதீர்கள், நமக்கு இவர் பயன் அளிக்கக்கூடும், அல்லது நாம் இவரை நம் புதல்வராக்கி கொள்ளலாம் என்று சொன்னார். இன்னும் அவர்கள் இதன் விளைவுகள் என்னவாகும் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை. இருபது வயது கொண்ட வாலிபராக மூசா நபி இருக்கும்போது ஒரு வீதி வழியிலே நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது கிப்தி இனத்தைச் சார்ந்த கலான் என்பவனுக்கும் பனு இஸ்ராயலில் இனத்தைச் சார்ந்த சாமிரிக்கும் வாய்ச்சண்டை ஆரம்பமாகி கைச்சண்டையாக மாறியது. இருவரின் சண்டை அவ்வழியிலே சென்று கொண்டிருந்த மூசா நபி அவர்கள் முன் வந்தது. கலான் பனு இஸ்ராயலுக்கு பரிந்து பேச வந்து விட்டதாக சொல்லி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலான் தள்ளிவிட்டான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்தது. அந்த கலானை நோக்கி ஒரு குத்து குத்தினார்கள். அந்த குத்தை தாங்க முடியாமல் அப்படியே சுருண்டு விழுந்து செத்து போனான். இதை சற்றும் எதிர்பாராத நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசர அவசரமாக அவ்விடத்தை விட்டு சென்று விட்டார்கள். அப்போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது ஷைத்தானுடைய வேலை, நிச்சயமாக அவன் வழி கெடுக்கக்கூடிய பகிரங்கமான விரோதியாவான் என்று கூறினார். அப்போது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். என் இறைவா, நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன், ஆகவே நீ என்னை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அப்போது அவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கிறான். என் இறைவா, என் மீது நீ அருள் புரிந்ததன் காரணமாக நான் இனி ஒருபோதும் குற்றவாளிகளுக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று கூறினார்கள். மறுநாள் வேறொரு வழியாக மூசா நபி அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி போகும்போது சாமிரி மற்றொருவருடன் சண்டையிட்டு கொண்டிருந்தான். அதை விலக்கப் போன நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை கொன்று விடுவாரோ என்று பயந்து சாமிரி அலறி அடித்து கொண்டு நேற்று நடந்த விபரீதம் யாரால் நடந்தது என்பதை சப்தமிட்டு கொண்டே தெரியப்படுத்தி ஓட ஆரம்பித்தான். இது ஃபிரௌனுக்கு தெரிய வந்தது. பின்னர் நகரத்தில் ஒரு மனிதர் ஓடி வந்து, மூசாவே, நிச்சயமாக இந்நகர் பிரமுகர்கள் ஒன்று கூடி உங்களை கொன்றுவிட வேண்டுமென ஆலோசனை செய்கிறார்கள். ஆகவே நீங்கள் இங்கிருந்து வெளியேறிவிடுங்கள். நிச்சயமாக நான் உங்கள் நன்மையை நாடுபவர்களில் ஒருவனாவேன் என்று கூறினார். ஆகவே அவர் பயத்துடனும் கவனமாகவும் அந்த நகரத்தை விட்டு கிளம்பிவிட்டார். என் இறைவா, இந்த அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் நீ என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். பிறகு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா நபி அவர்கள் முன் தோன்றி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் மத்திய நாட்டிற்கு செல்லுமாறு சொன்னார்கள். உடனே எகிப்திலிருந்து மத்தியனுக்கு கால்நடை பயணமாக புறப்பட்டார்கள். அங்கு ஒரு மரத்தடியில் தங்கி இளைப்பாறிக் கொண்டிருக்கும் போது இரு பெண்கள் ஒரு கிணற்றின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். மூசா நபி அவர்களிடம் சென்று, ஏன் இருவரும் இங்கு நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த பெண்கள், எங்களுடைய பிராணிகளுக்கு தண்ணீர் கொடுக்க வந்தோம், ஆனால் எங்களால் அந்த ஆண்களை மீறி அந்த கிணற்றில் போய் தண்ணீர் எடுக்க முடியாது என்று அப்பெண்கள் கூறினார்கள். பிராணிகளை மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை ஏன் பெண்களான நீங்கள் செய்றீங்க? உங்க வீட்டில் ஆண்கள் இல்லையா என்று மூசா நபி கேட்குறாங்க.
அதற்கு அந்த பெண்கள், எங்களுடைய தந்தை வயது முதிர்ந்தவர்கள், அவர்களுக்கு உடம்பும் சரியில்லை, அதனால் தான் நாங்களே வந்துள்ளோம் என்று அந்த பெண்கள் கூறினார்கள். சரி, அவர்களுக்கு உதவி செய்யலாம்னு மூசா நபி அந்த கிணற்றில் தண்ணீர் எடுத்து அந்த பிராணிகளுக்கு கொடுக்கிறாங்க. அதன் பிறகு அப்பெண்கள் அவர்களுடைய பிராணிகளை வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டார்கள். அதன் பிறகு மறுபடியும் மூசா நபி அதே மரத்தடியில் போய் உட்கார்ந்திருக்கிறாங்க. அப்போது மூசா நபி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று பிரார்த்தித்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அவ்விரு பெண்களில் ஒருவர் நாணத்துடன் நடந்து வந்து நபி மூசாவிடம், எங்களுக்காக நீங்கள் தண்ணீர் புகட்டியதற்கான கூலியை உங்களுக்கு வழங்குவதற்காக எங்கள் தந்தை உங்களை அழைக்கிறார் என்று கூறினார். இவ்வாறாக மூசா நபி அவரிடம் வந்தபோது தம் வரலாற்றை எடுத்துச் சொன்னார்கள். அதற்கு அவர், பயப்படாதீர்கள், அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் நீங்கள் தப்பித்து விட்டீர்கள் என்று அப்பெண்ணின் தந்தை கூறினார்கள். அந்த இரு பெண்களில் ஒருவர் தன் தந்தையிடம் சென்று, என் அருமை தந்தையே, நீங்கள் இவரை கூலிக்கு அமர்த்தி கொள்ளுங்கள். நீங்கள் கூலிக்கு அமர்த்துபவர்களில் நிச்சயமாக இவர் மிகவும் மேலானவராகவும் பலமுள்ளவராகவும் நம்பிக்கை உள்ளவராகவும் இருப்பார் என்று அப்பெண் கூறினாள். அப்போது அந்த பெண்ணின் தந்தை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், நீங்கள் எனக்கு எட்டு ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் என்னுடைய இரு பெண்களில் ஒரு பெண்ணை உங்களுக்கு திருமணம் செய்து தருகிறேன் என்று கூறினார்கள். எட்டு ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, பத்து ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். நான் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கவில்லை என்று கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் என்னை நல்லவர்களில் உள்ளவராக கண்டு கொள்வீர்கள் என்று மூசா நபி கூறினார்கள். அந்த பெண்ணின் தந்தை ஆடுகளை மேய்ப்பதற்காக ஒரு கைத்தடியை கொடுத்தார்கள். அந்த கைத்தடியால் ஆடுகளை மேய்த்து கொண்டு எட்டு வருடங்கள் பூர்த்தி செய்து விட்டார்கள். எட்டு வருடங்கள் கழித்து அந்த இரு பெண்களில் ஒரு பெண்ணை அவர்களின் தந்தை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். தங்கள் குடும்பத்தாரை எகிப்து சென்று பார்க்கும் ஆசை மூசா நபிக்கு ஏற்பட்டது. அப்போது அந்த பெண்ணின் தந்தையிடம் அனுமதி கேட்டு தன் மனைவியுடன் எகிப்து சென்றார்கள். எகிப்து நாட்டிற்கு சென்றதும் வழி தவறி தூர் என்ற மலைக்கு சென்று விட்டார்கள். வழி தவறி சென்றதும் தூரமா நெருப்பு எரிவதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டார்கள். அவர் நெருப்பை கண்டதும் தனது மனைவியிடம், சிறிது நேரம் நீங்கள் இங்கே இருங்கள், நான் ஒரு நெருப்பை கண்டேன், வெளிச்சத்திற்காக நான் அந்த எரிக்கொல்லியை கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பின் அருகே சென்றபோது, மூசாவே என்று ஒரு குரல் கேட்டது. அது யார் என்றால் அல்லாஹ் தான். அல்லாஹ் மூசா நபியை அழைத்து, நிச்சயமாக நாம் தான் உன்னுடைய இறைவன், நீங்கள் காலணிகள் இரண்டையும் கழற்றி விடுங்கள், நிச்சயமாக நீங்கள் துவா என்னும் புனிதமான பள்ளத்தாக்கில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கூறினான். இன்னும் நாம் உம்மை என் தூதராக தேர்ந்தெடுத்தேன். ஆகவே வஹியின் மூலம் உமக்கு அறிவிக்கப்படுவதற்கு நீர் செவியேற்பீராக. நிச்சயமாக நாம் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு நாயனில்லை. ஆகவே என்னையே வணங்குங்கள், என்னை தியானிக்கும் பொருட்டு தொழுகையை நிலைநிறுத்துவீராக என்று அல்லாஹ் கூறினான். மூசாவே, உங்களுடைய வலது கையில் இருப்பது என்ன என்று அல்லாஹ் மூசா நபியிடம் கேட்டான். அதற்கு அவர்கள், இது என்னுடைய கைத்தடி, இதன் மீது நான் சாய்ந்து கொள்வேன், இதை கொண்டு என் ஆடுகளுக்கு இலைகள் பறிப்பேன், இன்னும் இதில் எனக்கு வேறு தேவைகளும் நிறைவேறுகின்றன என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ் மூசா நபியிடம் அதை கீழே எறியும்படி சொன்னான். அந்த கைத்தடியை அல்லாஹ்வின் கட்டளைப்படி மூசா நபி கீழே எறிந்தார்கள். அப்போது அது ஊர்ந்து செல்லும் ஒரு பாம்பாக மாறியது. மூசா நபி பயந்து நடுங்கி விட்டார்கள். உடனே அல்லாஹ் கூறினான், பயப்பட வேண்டாம், உடனே நாம் அதை பழையபடிக்கு மாற்றிவிடுவோம் என்று கூறினான். மூசா நபி அந்த பாம்பை எடுக்க போறாங்க. அது பழையபடி கைத்தடியாக மாறிவிட்டது. அதன் பிறகு அல்லாஹ் மூசா நபியுடைய வலது கையை அவர்களுடைய சட்டை பையில் இடுமாறு சொல்றான். அதே போல் அவர்களும் அதை செய்தார்கள். அந்த கையை வெளியே எடுக்கும்போது அந்த கை ஒளி மிக்கதாய் அவ்வளவு வெளிச்சம் உள்ளதாக மாறிவிடுகிறது. திரும்பவும் கையை உள்ள விட்டு எடுக்கிறார்கள். அந்த கை பழையபடி மாறிவிடுகிறது. இந்த இரண்டு அத்தாட்சிகளையும் வைத்து எகிப்து சென்று ஃபிரௌனின் அடிமையாக வைத்திருக்கும் மக்களை மீட்குமாறு மூசா நபிக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அதற்கு மூசா நபி, இறைவனே, எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக, என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக, என் நாவிலுள்ள திக்குவாய் முடிச்சையும் அவிழ்ப்பாயாக, என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக என்றார்கள். என் குடும்பத்திலிருந்து எனக்கு உதவி செய்ய ஒருவரை ஏற்படுத்தி தருவாயாக, அது என்னுடைய சகோதரர் ஹாரூனை ஏற்படுத்தி தருவாயாக, அவர்களை கொண்டு என் முதுகை வலுப்படுத்துவாயாக, என் காரியத்தில் அவரை கூட்டாக்கி வைப்பாயாக என்று கூறினார்கள். அதே போல் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அவர்கள் வீட்டிற்கு சென்று தனது சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நடந்ததை எடுத்து கூறி அல்லாஹ்வின் கட்டளையின்படி ஃபிரௌனிடம் செல்கிறார்கள். ஃபிரௌனின் அரண்மனைக்கு சென்று நான் தான் இறைவன் என கூறிய ஃபிரௌனை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன்னுடைய மூடத்தனத்தை விட்டுவிட்டு இறைவன் ஒருவனான அல்லாஹ்வை மட்டும் வணங்குமாறு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு அறிவுரை செய்தார்கள்.
அதற்கு ஃபிரௌன், நீங்கள் கூறுவது உண்மை என்றால் அதை நிரூபிக்க தெளிவான அத்தாட்சிகளை காட்டுமாறு ஃபிரௌன் கூறினான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கைத்தடியை எறிந்தார்கள். பின்பு அது பாம்பாக மாறியது. பின்பு அதை தொடும்போது கைத்தடியாக மாறிவிட்டது. பிறகு அவர்கள் தங்களின் சட்டை பையில் கையை விட்டு எடுக்கும்போது அந்த கை ஒளி மிக்கதாய் வெளிச்சமாக மாறியது. இதை கண்ட ஃபிரௌன் அல்லாஹ்வை இறைவன் என ஏற்றுக்கொள்ள எண்ணும் போது அமைச்சர் ஹாமான் அதை தடுத்துவிட்டான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சூனியக்காரர் என்று கருதி ஃபிரௌன் அவன் நாட்டிலுள்ள சூனியக்காரர்களை எல்லோரையும் வரவழைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சூனியத்தை வெல்லுமாறு கூறினான். பிறகு அந்த சூனியக்காரர்கள் தங்களின் கயிறுகளையும் தடிகளையும் எறிந்த பிறகு அது எல்லாம் பாம்பாக மாறியது. பின்பு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களின் தடியை எறிந்ததும் அது பெரிய பாம்பாக மாறி சூனியக்காரர்களின் சிறு பாம்புகளை எல்லாம் விழுங்கிவிட்டது. அதே நேரம் அந்த சூனியக்காரர்கள் அனைவரும் தரையில் விழுந்து அகிலத்தின் அதிபனாகிய இறைவன் ஒருவனையே நாங்கள் வணங்குகிறோம் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். அதன் பிறகு ஃபிரௌன் அந்த சூனியக்காரர்களை பார்த்து, நான் தான் உங்களை வரவழைத்தேன், ஆனால் எனக்கே நீங்கள் மாறு செய்கிறீர்கள், உங்களை கொலை செய்யாமல் விடமாட்டேன் என்று ஃபிரௌன் கூறினான். படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் ஃபிரௌனுக்கு பல சோதனைகளை விட்டான். பஞ்சத்தால் அவர்களையும் பல காலம் அல்லாஹ் சோதித்தான். அப்பவும் அவர்கள் திருந்தவில்லை. தனக்கு நல்லது நடந்தால் நாம் வணங்கும் கடவுளால் தான் நடந்தது என்று கூறுவார்கள். தனக்கு கெட்டது நடந்தால் அது மூசாவினாலும் அவருடன் இருப்பவர்களாலும் வந்த பீடை என்பார்கள். பிறகு வெள்ளத்தை கொண்டும் சோதித்தான். வெள்ளத்துக்கு பின்பு வெட்டி கிளிகளால் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். பின்பு பேன்களால் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். தூக்கமும் நிம்மதியும் இல்லாமல் தவித்தார்கள். அடுத்ததாக தவளையை கொண்டு சோதித்தான். பிறகு இரத்தத்தை கொண்டு அல்லாஹ் அவர்களை சோதித்தான். நதியில் தண்ணீரெல்லாம் இரத்தத்தோடு கலந்தே வந்தது. கிணறு, குளம், ஆறு இவை எதிலிருந்தும் அவர்களால் சுத்தமான தண்ணீரை எடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த சோதனை எகிப்தியருக்கு மட்டும்தான் ஏற்பட்டது. சிரமங்கள் மாறி மாறி ஏற்படும் போது எகிப்து மக்கள் மூசா நபியிடம் சென்று, எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், எங்கள் பிரச்சனை தீர்ந்துவிட்டால் நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறோம் என்று ஒவ்வொரு தடவையும் சொன்னதற்கு மாற்றமாகத்தான் எகிப்து மக்கள் நடந்து கொண்டார்கள். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் மிக குறைந்த அளவிலான எகிப்து மக்கள் மூசா நபி மீது நம்பிக்கை கொண்டனர். அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கட்டளை இட்டான். பனு இஸ்ராயல்கள் சமூகத்தினரை எகிப்திலிருந்து இரவோடு இரவாக அழைத்துச் செல் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அதே போல் அவர்களை அழைத்துச் செல்லும் போது கடல் குறுக்கிட்டது. மூசா நபி தன் கையில் இருந்த கைத்தடியை வைத்து கடலில் அடிப்பீராக என்று அல்லாஹ் கூறினான்.
அதன்படி அவர்கள் கடலில் அடித்தபோது கடல் இரண்டாக பிளக்கப்பட்டது. உடனே இஸ்ராயல்களின் சந்ததியினர் மூசா நபியோடு அந்த கடலை கடந்தார்கள். இதை கண்ட ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் அவர்களை பின்தொடர்ந்து கடலை கடக்க முயன்றார்கள். அப்போது அல்லாஹ் அவர்களை கடலில் மூழ்கச் செய்தான். அல்லாஹ் கொடுங்கோலன் ஃபிரௌனை அழித்த போது, இந்த நேரத்தில்தான் நீ என்னை நம்பிக்கை கொள்கிறாய், சற்று முன் வரை எனக்கு நீ மாறு செய்து கொண்டிருந்தாய், இன்னும் குழப்பம் செய்பவர்களில் ஒருவராகவும் நீ இருந்தாய். எனவே உனக்கு பின் வருபவர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இன்றைய தினம் உன் உடலை பாதுகாப்பேன். நிச்சயமாக மக்களில் பெரும்பாலோர் நம் அத்தாட்சியை பற்றி அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறினான். அத்தோடு ஃபிரௌனுடைய கொடுங்கோல் ஆட்சி ஒழிந்தது. மூசா நபியும் அவர்களுடைய சமூகத்தாரையும் பாதுகாக்கப்பட்ட இந்த நாளைத்தான் ஆஷுரா நாள் என்று கூறப்படுகிறது. முஹர்ரம் மாதத்தில் ஒன்பதாவது நாளிலும் பத்தாவது நாளிலும் நாம் நோன்பு நோக்கிறோம். மூசா நபி வரலாற்றின் தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் பகுதி இரண்டில் பார்ப்போம். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.